வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளச் செய்த திருப்பாவை பாசுரம் இருபத்தி எட்டு. அறிவொன்றும் இல்லாத நாங்கள், குறை ஒன்றும் இல்லாதவன் நீ. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். அறிவு ஒன்றும் இல்லாத ஆயர் குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா! உந்தன்னோடு உறவேல் எமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளாம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா! நீ தாராய் பறையேலோ எம்பாவாய் என்று மார்கழி மாதம் இருபத்தி எட்டாவது நாளிலே அன்னை ஆண்டாள் நாச்சியாராக வந்த அன்னை அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். கறவைகள்னா கறக்கும் மாடுகள், ஆயர் குலம், எதுகுலம், ஆயர் குலம், யாதவ குலம் என்று சொல்வார்கள். எந்த குறையும் இன்றி நிறைவே வடிவான கோவிந்தனே, நாங்கள் கறவை மாடுகளை ஓட்டிக்கொண்டு காடுகளுக்கு சென்று அங்கே உணவு கொள்ளும் உணவு கொள்ளும் காடு வாழ் ஜாதியினர். எங்களுக்கு எந்தவித நாணமும் கிடையாது. ஆனால் உன் அருளை பெறும் மகத்தான புண்ணியம் ஒன்று எங்களை சேர்ந்திருக்கிறது. மாடு மேய்க்கும் எங்களது ஆயர் குலத்தில் உன்னை பிள்ளையாக பெற்று வளர்த்து எங்களுடன் ஒருவனாக கலந்து பழகும் பேறு எங்களுடையது. எங்களுக்கு அறிவு இல்லாவிடில் என்ன, உன்னிடமே நிறைவே நிறைந்திருக்கிறது. உன்னோடு எங்களுக்குள் உள்ள தொடர்பு நீக்க முடியாது. நாங்கள் அறிவில்லாத பாமரர்கள். அன்பின் காரணமாக உன் பெருமை அறியாத சிறு ஒருமையில் பெயர்களால் உன்னை அழைத்திருப்போம். அவற்றையெல்லாம் பொறுத்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். கறவை பின் சென்று உண்போம். இங்கே ஒரு கற்பனை உடையார் இறைவன் சொல்றாரு, என் அருள் வேண்டி வந்துள்ளீர்கள், எதற்கும் ஒரு தகுதி வேண்டும் அல்லவா? உங்கள் தகுதியை கூறுங்கள். அதற்கு ஆயர்குல பெண்கள் தகுதியா என கேட்டு சிரிக்கிறார்கள். நாங்கள் மாடு மேய்ப்பவர்கள், அந்த மாடுகள் கூட பால் கறப்பவையாக இருந்தால்தான் அவற்றை அன்புடன் மேய்ச்சலுக்கு அழைத்து செல்வோம். பயன் கருதிதான் செயல்படுவோம். மாடுகளுக்கு நாங்கள் வழிகாட்டுவதில்லை. பெரிய பெரிய ஞானிகளை வழிகாட்டியாக கொள்பவரும் உண்டு. நாங்கள் கன்று காளிகளை வழிகாட்டியாக கொண்டவர்கள். அதற்கு இறைவன் சொல்றாரா, மாடு மேய்ப்பது கூட ஒரு அறச்செயலே. பசு பராமரிப்பு கோ சம்பர்சனம் ஒரு புண்ணிய செயல்தான். அதற்கு ஆயர்குல பெண்கள், நாங்கள் பசு எருமை ஆடு எல்லாவற்றையும் மேய்ப்போம், கானம் சேர்ந்துண்போம், இவற்றை ஓட்டிக்கொண்டு நாங்கள் காட்டுக்கு சென்று விடுவோம். காலையிலே முதல் மாலை வரை அங்கேதான் இருப்போம். கானம்னா வனம். வனத்திலே எத்தனை புண்ணிய தலங்கள் உண்டோ, பிருந்தாவனம் தண்டகாருண்யம் போல அவற்றுக்கு செல்வது புனித யாத்திரை, அது புண்ணியம்தானே. ஆனால் நாங்கள் செல்வது வெறும் கானகம். உண்போம், எங்களுக்கு எல்லாம் தெரிந்ததெல்லாம் சாப்பிடுவதுதான். உண்பது கூட உள்ளே உள்ள இறைவனுக்கு அளிக்கும் பிரசாதம் வேள்விதான். உணவு உணவு உண்பதிலும் எத்தனையோ நியமங்கள் உண்டே. எங்களுக்கு அந்த நியமங்கள் ஒன்றுமே தெரியாது. குளித்து உணவு அந்த நியமங்களை கொல்லவும் எங்களால் முடியாது. வியர்த்த போது குளித்து விரும்பிய போது உண்டவர்கள் நாங்கள். அறிவொன்றும் இல்லாத யாமுடையோம். இறைவன் போகட்டும், கர்மயோகம் புரியாவிட்டாலும் பக்தி ஞான பணியாக பணிகள் செய்வீர்களா? அதற்கு ஆயர்குல பெண்கள் சொல்றாங்க, எங்களுக்கு அறிவே இல்லை, அறிவொன்றும் இல்லாத அறிவு என்றும் இல்லை, கர்ம பக்தி ஞான யோகங்கள் எவையும் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் அறிவு ஒன்றும் இல்லாத ஆயர் குலத்தோர். இறைவன் அதற்கு சொல்றாரு, எந்த தகுதியும் இல்லாத உங்களுக்கு நான் எப்படி அருள் செய்ய முடியும்? எந்த தைரியத்தில் வந்தீர்கள்? அதற்கு ஆயர்குல பெண்கள் சொல்றாங்க, பதில் சொல்றாங்க, இந்த தகுதியின்மையை நாங்கள் இந்த தகுதியே தகுதியின்மையே நாங்கள் தகுதியாக்கும் எல்லாவற்றுக்கும் மேற்பட்ட தகுதி ஒன்று எங்களிடம் உள்ளது.
கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்ணும் எங்களது காடு வாழ் குலத்திலே நீ வந்திருக்கிறாய். இந்த ஆயர்குடியிலே நீயும் ஒருவன் என்பதை மறந்து விட்டாயா? கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் செய்து எந்த பரம்பொருளை அடைய வேண்டிய ஞானிகள் தவம் செய்கிறார்களோ அந்த பரம்பொருளாகிய தர்மத்தின் மனித வடிவமான உனக்கு நாங்கள் பாலும் சோறும் கொடுத்து வளர்த்து வருகிறோம். இதை விட என்ன தகுதி வேண்டும் எங்களுக்கு என்று ஆயர்குல பெண்கள் பதில் சொல்றாங்க. குறை ஒன்றும் இல்லாது ஒழியதே, எங்களிடம் அறிவு இல்லாவிட்டால் என்ன? நீ அனைத்தும் அறிந்தவன், குறைவற்றவன், குறை ஒன்றும் அற்றவன், குறை ஒன்றுமில்லாத கோவிந்தன். நாங்கள் பள்ளமானால் நீ மேடு, அந்த மேட்டு என்றும் மண் எடுத்து இந்த பள்ளத்தை நிரப்பலாம். இரண்டாம் முறையாக கோவிந்தா என்று அழைக்கிறார்கள். உனக்கும் எங்களுக்கும் உள்ள உறவு பிரிக்க முடியாது, உன்னாலும் முடியாது, எங்களுக்கும் முடியாது. இறைவனும் உயிரும் என்றும் இணைந்து நிற்பார்கள். இந்த விளக்கத்துக்காக குறைகளை பட்டியலிட்டாலும் இறைவனிடம் நாம் செல்லுகையில் நம் தகுதியினை பட்டியலிட சொல்ல வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறது இந்த பாசுரம். நலம்தான் ஒன்றும் இலான் நல்லோர் அறம் செய்யலான் என்பார் திருமங்கை ஆழ்வார். மனதிலே தூய்மை இல்லை, வாயிலே இன் சொல் இல்லை என்று பாடுவார் தொண்டரடி பொடி ஆழ்வார். பேரறிவாளான இறைவன் முன் நிலை படம் பிடிக்கும் வரிகள் இவை. ஆயர் சிறுமியர் தொடர்ந்தனர். அறியாத பிள்ளைகளாம் பறை கூடி விளையாடும் பிள்ளையாக தோழனாக கண்ட கண்ணனினுடைய உண்மை நிலையை அறிந்த ஆயர் பெண்களுக்கு அச்சம் ஏற்படுகிறது. நீ பரம்பொருள், இதை உணராது எங்களில் ஒருவனாக கருதி உன்னை வேடிக்கை பெயர்களால் நாங்கள் அழைத்திருப்போம், அதை மன்னிக்க வேண்டும். அதற்காக நீ சினம் கொள்ளலாகாது. எங்களுக்கு நோன்பின் பலனை பறையை தர வேண்டும் என்று ஆயர்குல மகளியர் கண்ணன் எம்பெருமானை வேண்டினர். அர்ஜுனன் பாரத யுத்த களத்திலே கண்ணனது பேர் உருவத்தை, அந்த விஸ்வரூபத்தை கண்டபின் நடுங்கி விட்டார். கண்ணனை தோழனாக கருதி அவனோடு பழகிய விதம், தோழா யாதவா என்றெல்லாம் அழைத்ததற்கும் அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் மன்னிப்பு கோரினார். இங்கே சிறு பெயர் என்பதற்கு பெரியோர் தந்துள்ள விளக்கம் சிந்திக்கத்தக்கது. கோவிந்தன் என்ற பெயருக்கு முன்னால் திருப்பாவையிலே வரும் நாராயணன் என்ற பெரிய திருமந்திர நாமம் கூட சிறியதாகி விடுகிறதா. கண்ணன் தன்னை கோவிந்தன் என்று அழைப்பதை மிகவும் விரும்புகிறார். இங்கே ஒரு ஒப்பு நோக்கணும் நம்ம. ஒரு கிராமத்திலே படித்தவர் நாராயணசாமி. நானு என்று அவரை ஊரார் குடும்பத்தார் அழைப்பார்கள். அவர் வளர்ந்து பெரும்பதவிக்கு உயர்ந்தார். அவர் தன் சொந்த ஊருக்கு வரும்போது அவரை அவரது பதவி பெயரை குறிப்பிட்டோ முழு நீள பெயரை குறிப்பிட்டோ பேசுவதை கேட்டால் அவர் மகிழ மாட்டார். பழைய நண்பர் ஒருவர் நானு என்று அன்புடன் அவரை அழைத்தால் அவர் பெரும் மகிழ்ச்சியே தனியல்லவா? அதே போல இறைவன் தோன்றுவதற்கு அரிதான ஒரு இடையர் குலத்திலே தோன்றி அந்த இறைவனை நாங்க எப்படி நாங்க எங்ககிட்டயே வளர்ந்த குழந்தை நீ, உனக்கு பாலும் சோறும் தேனும் பருகி எங்களோடவே இருந்த அந்த பரம்பொருளே எங்க கூட இருக்கும்போது எங்களுக்கு எதற்கு பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம்? இறைவனே எங்களோடு இருக்கின்ற போது இதெல்லாம் எங்களுக்கு எதற்கு என்று அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்தில். அப்போ அந்த வெள்ளத்தனமான பால் போல வெண்மையாக கள்ளம் கபடுமற்ற அந்த ஆயர் குலத்திலே பிறந்த நீ, நாங்களும் அந்த குலத்துல பிறந்திருக்கிறோம், இறைவனை குழந்தையாக பெற்றிருக்கிறோம். அப்போ உங்ககிட்ட இருக்கிற தன்மையெல்லாம் எங்க எங்ககிட்டயும் இருக்கு இல்லையா? நான் எதற்கு கர்ம யோகம் செய்யணும், பக்தி யோகம் செய்யணும், ஞான யோகம் செய்யணும்ன்றத அன்னை ஆண்டாள் அவர்கள் இந்த இருபத்தி எட்டாவது பாசுரத்துல அப்படியே உருகி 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 இறைவன் பாருங்க, அவனை நேசிப்பதற்கு அவனை பூஜிப்பதற்கு அதற்கு குலம் தடை கிடையாதுங்க. அவன் ஆடு மேய்க்கிற பையனாக இருந்தாலும் ஆடு மாடு மேய்க்கிற பெண்களாக இருந்தாலும் இறைவன் வாசம் பண்ணியிருக்கிறான் இல்லையா அந்த ஆயர் குலத்துல என்கின்ற மறைபொருள் விளக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். இறைவனுக்கு உடலும் இல்லை குடலும் இல்லை, எங்குமர நிறைந்திருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவனை நாம் மனசுல தேரணும் அப்படின்ற மறைபொருள் விளக்கத்தோடு அன்னை ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம் இருபத்தி எட்டாவது பாசுரம். ஆகவே எல்லோரும் இறைவன் வந்து கோவிந்தா நாராயணா என்ற அந்த நாமங்கள் எல்லாமே மறைபொருள் தன்மையை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள். அன்னை அவர்கள் இந்த பாவை நோன்பு இருக்கிறதே மனித குலத்தை பிடித்திருக்கக்கூடிய அந்த புற ஆத்மாக்களிலிருந்து விலகி அகத்தை நோக்கி பயணம் பண்ணணும். எல்லாரும் இறைவனை காணணும். இறைவனை காணுவதற்கு இடைத்தரகர்கள் தேவையில்லை. இறைவனை காணுவதற்கு நமக்கு இடைத்தரகர்கள் தேவையில்லை. நம்ம மனசிலே இறைவன் இருக்கிறார், எல்லா நமக்குள்ளாகவே இருக்கிறார் இறைவன். அந்த பிரகலாதன் சொல்லுகிற போது உங்க உங்க இறைவன் எங்கே இருக்கிறான் என்று கேட்கிற போது, என்னுடைய இறைவன் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், அங்கும் கணாதபடி எங்கும் இருப்பான். அவனை வழிபடுவதற்கு, அவனை வணங்குவதற்கு எனக்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை, யாரும் எனக்கு உதவி செய்ய வேண்டியதில்லை. என் உடலுக்குள்ளாகவே, என் அகத்துக்குள்ளாகவே குடியிருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைவனை காண வேண்டும் என்பதற்காகத்தான் அவன் பகவானே ஒரு ஆயர் குலத்துல தோன்றி, மகனாக தோன்றி, அந்த எதுகுலத்துல அந்த எதுகுல பெண்களாய் மாறி அன்னை ஆண்டாள் அவர்கள் இறைவனை சரணாகதி அடையணும். அப்ப சரணாகதி அடையணும், அவன் விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக தன்னை ஒரு தாழ்ந்த குலமான, கள்ளம் கபடு மட்டும குலமான ஆயர் குலத்தில தோன்றி ஆயர் பெண்ணாக இறைவனுக்கு பாடக்கூடிய அந்த மார்கழி மாதத்துல பாடக்கூடிய அற்புதமான பாசுரம். யார் இந்த பாசுரத்தை படிக்கிறார்களோ, யார் இந்த பாசுரத்தை கேட்கிறார்களோ, யார் இந்த பாசுரத்தை பாடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் புண்ணியம் வந்து சேரும். அது உண்மை, நிச்சயம், சத்தியம். ஆகவே நடமாடு மனித தெய்வங்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் அந்த இறைவனை பிடிப்பதற்கு, கெட்டியாக பிடித்து கொள்வதற்கு, அவனோடு சரணாகதி அடைவதற்காக அன்னை ஆண்டாள் அவர்கள் உருகி உருகி பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம் திருப்பாவை பாசுரம். அந்த பாசுரத்தை கேட்டு மகிழ்ச்சியா நம்ம இருக்கணும். அடியேன் ஏதாவது பிழையாக அதுங்கி பிரசங்கித்தனமாக பேசியிருந்தால் அடியேனை பொறுத்தருளுங்கள். இதில் ஏதாவது கருத்துக்கள், ஞான கருத்துக்கள் வந்தால் அது அன்னை ஆண்டாளையே போய் சேரும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று எல்லாம் அல்ல இறைவனை நினைத்து உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி ஆண்டாள் திருவடியே சரணம்.